والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆறாம் தேதி முஹர்ரம் பத்தாவது நாள் ஆஷூராவுடைய நாள் எனப்படும். ஆஷூரா என்று சொன்னால் மகத்தான பத்தாம் நாள் என்று பொருள். கடந்த காலங்களில் பல நிகழ்வுகள் இந்த நாளிலே நடைபெற்றதை ஒட்டி இந்த நாளை மகத்துவம் நிறைந்த பத்து என்று சொல்லப்படுது. அந்த அடிப்படையிலே முஹர்ரம் பத்தாவது நாள் ஆஷூராவுடைய தினத்தன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். ஒரு நோன்பு அவர்கள் வைத்தார்கள். ஆனாலும் அவர்கள் கடைசி ஆண்டு, இறப்பதற்கு முந்தைய ஆண்டு ஆஷூரா நோன்பு வைத்திருக்கும் போது யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், வரக்கூடிய ஆண்டு நான் ஹயாத்தாக இருந்தால் ஒன்பதாம் நாளும் நோற்பேன் என்று சொன்னாங்க. அந்த வகையில் ஒம்பது பத்து, அதாவது சனி ஞாயிறு, நாளையும் நாளை மறுநாளும் நோற்கலாம், அல்லது ஞாயிறு திங்கள் ஆகிய இரண்டு நாட்களும் நோற்கலாம். சிறந்தது சனி ஞாயிறு நோற்பதே ஆகும். மாதம் மூன்று நோன்பு வைப்பவர்கள் சனி ஞாயிறு திங்கள் ஆகிய மூன்று நாட்கள் வைத்து நாட்கள் வைத்து கொண்டால் மாதந்தோறும் வைக்க வேண்டிய மூன்று நோன்பும் இதில் சேர்ந்து விடுகிறது. ஆஷூரா நோன்பு குறித்து அது ஓராண்டினுடைய பாவங்களுக்கு பரிகாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே எல்லோரும் வீட்டிலுள்ள அனைவருமே இந்த சுன்னத்தான நோன்பை நோற்று அல்லாஹுடைய அருளை பெற முயற்சிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.